அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பேஷன் ஃப்ரூட்டுங்க. போன வருஷம் நம்ம நர்சரியில் ஃபேஷன் ஃப்ரூட்டு செடிகள் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்தோம். அந்த பேஷன் ஃப்ரூட் வந்து மஞ்சள் கலர் பேஷன் ஃப்ரூட்டு, அது லைட்டாக புளிப்பு இனிப்பு கலந்துருக்கு. இந்த பேஷன் ஃப்ரூட் வந்து முழுக்க முழுக்க இனிப்பாக இருக்குமுங்க. இது வந்து நம்ம விதைக்காக எடுத்துகிட்டு வந்த இந்த பேஷன் ஃப்ரூட்டு இது முழுக்க முழுக்க இனிப்பாக இருக்குது. நல்ல இனிப்பு, நல்ல மணமாக இருக்குதுங்க. அந்த உருண்டைக்காய் வந்து லேசாக புளிப்படிக்கு. இது வந்து கத்திரிக்காய் மாதிரி இப்படி நீளக்காய்ங்க. இது இப்படி நீளமாக தான் இருக்குது. உள்ளே ஃபுல்லாகவே விதை இருக்குது. இந்த விதை வந்து இன்றைக்கி போட்டுருவோமுங்க. போட்டுவிட்டு ஒரு 2 மாதத்தில் எல்லாத்துக்கும் செடி வந்துடும். இப்போ எல்லாம் எடுத்துக்கலாம். இது வந்து ஜூஸ் போட்டு கொடுக்கலாங்க. எப்படிங்க நம்ம இந்த சப்ஜா விதை எப்படிங்க நம்ம நன்னாரி சர்பத்துல எல்லாம் கொஞ்சம் போடுற அந்த மாதிரி இந்த இதை போடும்போது இந்த விதையே முதக்குங்க. அது சப்ஜா விதை மாதிரி தான் இருக்குது இந்த விதையுமே. அதே அப்படியே ஒன்று ஒன்று கடிச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. கிட்ட வந்து காமிங்க பாரு, இந்த விதை எப்படி இருக்குதுன்னு இப்போ எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இது பாருங்க. உள்ளே ஃபுல்லாக இந்த மாதிரி விதையாக விதை இருக்குங்க. இந்த பழத்தில் விதை, உள்ள ஜூஸ் தண்ணி. இந்த தண்ணி வந்து நல்லா இனிப்பாக இருக்குது. அப்புறம் இந்த விதை வந்து சப்ஜா விதை மாதிரி நறுக்கு நறுக்குன்னு கடிக்கிறதுக்கு கடிச்சிடலாங்க. ஈஸியாக தான் இருக்குது, ரொம்ப கெட்டியாக இருக்காது. ஒரு காயிலேயே எத்தனை விதை இருக்குதுன்னு பாருங்க. ஃபேஷன் ஃப்ரூட் சில நாடுகள்ல எல்லாம் ரொம்ப ஒரு ஃபேமஸான பழங்க. இதை வச்சு தான் நிறையா சர்பத்து, இந்த மாதிரி ஜூஸு இதெல்லாம் போடுவாங்க. நம்மளும் இதை அறிமுகப்படுத்தி விடுவோம். இதை விவசாயமாகவே பண்ணுறாங்க வேறு நாடுகள்ல எல்லாம். பாருங்கள் எத்தனை விதைன்னு. பந்தல் மாதிரி போட்டுவிட்டு படர விட்டுறல, இல்லைன்னா மரத்தில் படர விட்ருங்க. கீழே படர விட்டால் காய் பிடிக்கிறதில்ல. மரத்தில் படர்ந்தால் மட்டும்தான் காய்க்குதுங்க. நானுமே ஒரு 10 செடி பந்தலில் ஏற்றி விட போகிறேன் இந்த வருஷம் வச்சு. சளிக்கு சாப்பிட்டுக்கலாம் இல்லைங்க. அப்புறம் விற்பனையே பண்ணிடலாங்க. இப்படி வந்து இந்த பல்ப் எடுத்து தான் ஜூஸ் பண்ணுவாங்க. இப்படி போட்டு ஜூஸாக பண்ணி இதை வந்து மிக்சியிலெல்லாம் போட்டு அடிக்க முடியாது, இல்லை விதையெல்லாம் உடஞ்சிரு. இப்படி கரைச்சிருவாங்க. கரைச்சி நம்ம ஜூஸில் எடுத்து அதை இப்படி போட்டுருவாங்க. போட்டால் இந்த விதை நிறைய மேலே முதங்கிட்டு இருக்குமா, அருமையாக இருக்குங்க ஜூஸு. இது வந்து இனிப்பாக இருக்குது. இந்த காய் புளிக்காது, இனிப்பாக இருக்குது. அந்த காய் வந்து லேசாக புளிப்பு இனிப்பு கலந்துருக்கு. இது முழுக்க முழுக்க இனிப்பாகவே இருக்குங்க. இதுக்கு இதே மாதிரி இது ஒரு 2க்கு 2 குழி ரெடி பண்ணி எருவையும் மண்ணை கலக்கி நிறச்சி விட்டு நீங்கள் செடி நட்டு விட்டிங்கன்னா இது காய்க்கிறதுக்கு வந்து ஒரு வருஷம் ஆகுங்க. இந்த செடி வந்து தழைஞ்சி வந்து காய்க்கிறதுக்கு ஒரு வருட காலம் ஆகும். அப்புறம் தான் காய் பிடிக்க தொடங்குங்க. அது வரைக்கும் பொறுமையாக இருந்தாகணும்.
அப்புறம் வந்து பிடிக்க தொடங்கிருச்சுன்னா உங்களுக்கு செடி 30-40 வருஷத்துக்கு அப்படியே இருக்குங்க. அப்படியே தழைஞ்சு தழைஞ்சு சீசன் வந்தால் காய் பிடிச்சிட்டே இருக்குது. நம்ம அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாங்க. ஒரு தடவை வச்சுட்டா போதும், நம்ம தலைமுறைக்கும் இது பலன் கொடுத்துட்டே இருக்குது. இந்த விதை போட்டு முளைச்சோன்னா நம்மளது ஆடி மாதம் செடி கிடைக்குங்க. அப்போ எல்லாத்துக்கும் செடி கொடுப்போம். நன்றி, வணக்கம்.